டீ சாப்பிட்டேன் அப்படின்றாங்க. Okay brother, okay okay. மழை பெஞ்சிட்ருக்கா? உங்கள் ஊரில் மழை பெய்யுதா? இங்கே மழை பெஞ்சிட்ருக்கு, லைட்டாக தூறுது, ஆரம்பிக்குது இப்போ தான்.
நீங்க எங்க வரீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியுது. அந்த தனா ஃபங்க்ஷனுக்கு தானே?
எங்கள் ஊரில் கடும் வெயில் தான் அப்படிங்களா? Okay okay. இங்கே மழை பெய்யுது கொஞ்சம், பரவாயில்ல. லைட்டாக தூறுது. சாயந்தரம், நேற்று சாயந்தரம் தூறுச்சு, இப்போ லைட்டாக தூறுது. அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், sathiya creationsக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க பேசலாம். முகமது பிரதர், இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்? இன்னைக்கு உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல் என்ன சொல்லுங்கள். கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க பேசலாம். அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். மதியம் முட்டை கிரேவி, கீரை குழம்பு, ரசம். Super super. எங்கள் ஊரில் காப்பு கட்டிட்டாங்க. அதனால் ஒரு 10 நாளைக்கு எதுவும் கிடையாது, நான்வெஜ்ஜே கிடையாது. வாய்க்கு ஒரு பூட்டு தான். சிரிக்கிறாங்க பிரதர். ஆமாங்க பிரதர், 10 நாள் திருவிழா இங்கே. 13 வருஷத்துக்கு அப்புறம் திருவிழா கொண்டாடுறாங்க அந்த கோயிலில். கோயில் கட்டாமையே இருந்துச்சு. அப்புறம் இப்போ மறுபடியும் கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணாங்க போன வருஷத்தில். அதனால் இந்த வருஷம் திருவிழா வச்சுருக்காங்க.
முகமது பிரதர், என்ன வேலை பார்க்குறீங்க நீங்கள்? சொல்லுங்கள், உங்களை பற்றி சொல்லுங்கள். நாங்கள் நத்தத்தில் கடை வச்சுருக்கோம். பையுமா, இடி இடிச்சிச்சாடி? இடி இடிச்சிச்சா? பயந்துட்டியா? ஒன்றும் பண்ணாதடா. பயந்தாங்கோழி, பயந்தாங்கோழி. நான் சென்னையில் சொந்த தொழில் பார்த்து வருகிறேன். ஓ, ஓகே ஓகேங்க. 4 பேர் பார்த்துட்ருக்கீங்க. கமெண்ட் பண்ணுங்கள், வாங்க பேசலாம். அனைவருக்கும் இனிய டைம் என்ன? 6 மணி. மாலை வணக்கம்.